ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு தை திருநாள், அதாவது பொங்கல் பண்டிகை வருகின்றது. தை முதல் நாளான இன்று பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடுவது? நாளை செவ்வாய்க்கிழமையோடு இந்த பொங்கல் பண்டிகை பிறக்கின்றது. பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நல்ல நேரத்தை பற்றி இந்த பதிவுல பார்க்க போறோம். இதனுடன் பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடுவது, பொங்கல் வைக்கும் பொழுது என்னென்ன செய்யணும், இதை பற்றியும் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடத்துல மகர சங்கராந்தி எனப்படுகின்ற இந்த தைப்பொங்கல் திருநாள் விமர்சையாக எல்லோராலையும் கொண்டாடப்படும். விவசாயிகள் அறுவடை செய்து மகத்தான ஒரு உன்னதமான ஒரு விஷயம் இந்த பொங்கல் தினம் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் கொண்டாடப்படுகின்றது இந்த பொங்கல் திருநாள். நம்மளும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் இந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி இந்த பொங்கல் பண்டிகையை சீரும் சிறப்புமாக கொண்டாடுவோம். தேவர்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரையில இருக்கின்ற இந்த 6 மாத காலத்தை தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவோம். அது இரவு பொழுதாகவும், தை முதல் ஆணி வரைக்கும் இருக்கின்ற இந்த 6 மாத காலத்தை உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லுவோம். அது பகல் பொழுதாகவும் இருக்கும் சாஸ்திரங்கள் சொல்லப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு இந்த தை மாசம் பூச நட்சத்திரமும் கும்ப லக்கணமும் பிறந்திருக்கின்றது. தை மாதம் பிறக்கும் முதல் நாள் தேவர்களுக்கு உத்தராயண காலம் துவங்குகின்றது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி பொங்கல் வைத்து வழிபாடு செய்தா நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் செல்வமும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, இந்த வருடம் நாளை செவ்வாய்க்கிழமை, அதாவது 14/1/2025 பொங்கல் வைக்க நல்ல நேரம் என்ன, உகந்த நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதம் தை மாதம் பிறக்கும் பொழுது சுக்கிரஹோரையில பொங்கல் வைத்தால் உங்களுக்கு சுபயோக புண்ணியங்கள் நிறைய கிடைக்குங்க. சுக்கிரஹோரை செவ்வாய்க்கிழமையில காலையில 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கு. அதனால இந்த நேரத்துல நீங்கள் பொங்கல் வைக்கலாம். அதிகாலையில சூரிய பொங்கல் வைப்பதாக இருந்தால் நீங்க சூரியன் உதிக்கின்ற நேரத்துல வைக்கலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நீங்க வைக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை காலையில 9:10 யமகண்டம். அதனால காலை நேரம் 9 மணிக்குள்ள பொங்கல் வைத்து முடிச்சிடுங்க.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கும் பொழுது சூரியன் உதயமாகும் பொழுது வைத்தாலும் நல்லது. நீங்கள் நாளைக்கு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள பொங்கல் வைத்து சாமிக்கு நீங்கள் படையலெல்லாம் போட்டுடணும். அடுத்தது நீங்கள் 7:30 மணியிலிருந்தும் 8:30 மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. இந்த நேரத்தையும் தேர்ந்தெடுத்துக்கலாம். வழக்கமாக பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம்னா காலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் நாளை இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 10:30 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்கும் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த ஒரு மணி நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த நேரத்திலையும் நீங்கள் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்யலாம். பொங்கல் வைக்கக்கூடிய சரியான முறையை இப்போ பார்த்துடலாம். பசுஞ்சாணத்துல நீங்க மேடை அமைச்சுக்கோங்க. பசுஞ்சாணத்துல பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு பண்ணலாம். இது கிடைக்கலன்னா மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து முதல்ல வழிபாடு பண்ணணும். பசுஞ்சாண பிள்ளையார் தயார் செய்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அவருக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே வைத்து பூசணிப்பூ வைத்து நீங்கள் பொங்கல் வைக்கின்ற அந்த மேடையை அலங்காரம் பண்ணிக்கோங்க. பொங்கல் kolam வாசல்ல போடுறது மாதிரி அதே மாதிரி மேடையிலையும் சூரிய kolam போட்டு வழிபாடு பண்ணுங்க. சர்க்கரை பொங்கல் வைக்கும் பொழுது முதலில் பால் ஊற்றி அதற்கப்புறமா நீங்க பச்சரிசி, பச்சை பயிறு இதை போட்டு உங்களுடைய வழக்கப்படி பொங்கலை வைங்க. தலைவாழையிலை போட்டு அதில் காய்கறிகளும் பழங்களும் வைத்து பிள்ளையாரை முதலில் பிடித்து வைத்து வழிபாடு செய்து பொங்கலை நீங்க படைக்க வேணும். பிள்ளையாருக்கு சிகப்பு நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. பிள்ளையாரை இதற்கப்புறமா நீங்க வணங்கிய பின்பு தான் நீங்க என்ன பண்ணணும்னா அந்த பானை, எந்த பானையில பொங்கல் வைக்க போறீங்களோ அதற்கு மஞ்சள் கொத்து கட்டிக்கோங்க. பொங்கலை தயார் செய்துக்கோங்க. அதற்கப்புறமா குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு ஒரு கைப்பிடி அரிசி போட்டுக்கலாம். சூரிய பகவானை நோக்கி சூரியனை பார்த்தும் சில பேர் பொங்கல் வைப்பாங்க, சில பேர் வீட்டிற்குள்ளேயும் பொங்கல் வைப்பாங்க. அது உங்களுக்கு எது வழக்கமோ அதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. மகர சங்கராந்தியில நம்மளும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக குடும்பத்துல சுபிக்ஷம் ஏற்படும், துன்பங்கள் மறையும், வறுமை நீங்கும், சுகபோக வாழ்க்கை நமக்கு அமையும்னே சொல்லலாங்க. முக்கியமா பொங்கல் பண்டிகை அன்று நீங்கள் வாங்கக்கூடிய 3 பொருட்களை பார்த்துடலாம். இன்றைய தினம் தவறாமல் நீங்க வாங்கக்கூடியது வெல்லம். ஏற்கனவே வெல்லம் வாங்கியிருந்தாலும் இன்று சிறிதளவு வாங்கிக்கோங்க. ஏலக்காய் வாங்குங்க, கல்லுப்பு வாங்குங்க. அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை வாங்குங்க. இதை புதியதாக வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. சூரிய பகவானுக்கு படைக்கும் பொழுது சாமந்தி பூ வைத்து வழிபாடு பண்ணுங்க. சிவப்பு நிற பூக்களை வைத்து சூரிய பகவானுக்கு படையல் போடுங்க. வீட்டுல நெய் தீபம் தவறாமல் ஏத்தணும். அதே மாதிரி குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே தவறாமல் இந்த பொங்கல் பண்டிகை அன்று நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக செல்வ வளத்தோடு சீரும் சிறப்புமாக இருக்கும். நீங்கள் படைத்த பொங்கலை, அதாவது நெய் ஊற்றி அதுல முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு நீங்க பொங்கல் சுவாமிக்கு படைக்கணும். அப்படி படைச்சிட்டு காய்கறிகள் அனைத்தும் நம்ம விவசாயிகள் நம்முடைய நாட்டில் விளைகின்ற காய்களை பயன்படுத்தி சுவாமிக்கு படையல் போடுங்க. பொங்கலை சரியான நேரத்தில் வைத்து உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் சீரும் சிறப்புமாக செல்வ வளத்தோடு வாழ வேண்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.